சிலவேல நடிகனாக இருப்பாரு அல்லது ஒரு பாடகனாக இருப்பாரு. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, ஆக அற்பமானவர்கள், தாழ்ந்தவர்கள் தான் அவர்கள். இவருடைய ஃபாலோவர்ஸ் ஒன் மில்லியனை தாண்டுது. இவரை ஃபாலோ பண்றவங்க நாற்பது லட்சம் பேர், ஐம்பது லட்சம் பேர், ஒரு கோடி. ஏன் உலகத்திலே உள்ள அறுநூறு எழுநூறு கோடி இவர்களுடைய ஃபாலோவர்ஸா இருந்தாலும் இதை வச்சு கபரில் ஏதாவது அடையலுமா? ஆகிராவுல அல்லாஹுடைய தண்டனையிலிருந்து அவருக்கு பாதுகாக்கலுமா? ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது அப்படி அப்படியே நடந்து கொண்டிருக்கிறது. கண்ணியமானவர்கள் மறைக்கப்படுவார்கள், சமூகத்தில் உள்ள முக்கியமானவர்கள் முன்னால் அழைக்கப்பட மாட்டார்கள். மாற்றமாக அற்பமானவர்கள், கேவலமானவர்கள், மோசமானவர்கள், தாழ்வானவர்கள் அவர்கள் தான் அவர்களை சந்திக்கணும், அவங்களோட சபைக்கு போகணும், அவர்களோட செல்ஃபி எடுக்கணும், அவர்களோடு சேர்ந்து இருக்கணும். இதைத்தான் இன்றைக்கு மக்கள் பெருமையாக நினைக்கிறாங்க. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, மேலும் நபி அவர்கள் சொன்னார்கள், லயகூனுன்ன, புகாரி ரவார ஹதீஸ், லயகூனன்ன மின் உம்மத்தி அக்வாம், என்னுடைய உம்மத்தில சில கூட்டங்கள் வருவார்கள். யஸ்தஹில்லூனல் ஹிர்ர வல் ஹரீர வல் ஹம்ர வல் மஆசிஃப், அவர்கள் விபச்சாரத்தையும் ஆகும் என்று கூறுவார்கள். அல்லாஹ் மன்னிக்கோணும். சில நேரங்கள்ல சில சகோதரர்கள் பேசுவாங்க, ஏன் இவ்வளவு கஷ்டப்படணும், மகர் கொடுத்து திருமணம் முடித்து அதற்கு பின்னால மாசம் மாசம் அவருக்கு செலவுக்கு செய்து அதற்கு பின்னால மற்ற எல்லா ஏற்பாடுகளையும் செய்து எங்களோட சொத்துல நாங்க மௌத்தா போன அவங்களுக்கு பங்கும் போகணும், எங்களோட ஒரு சின்ன தேவை, அதனால அத இந்த அடிப்படையில போய் நிறைவேற்றிக் கொள்வோம் என்று பேசக்கூடியவர்கள் கூட சில எங்களோட சமூகத்துல சில நேரம் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு விபச்சாரத்தை என்னமோ உணவை உண்ணுவது மாதிரி, ஒரு ஒரு ட்ரிங்க்ஸ் ஒன்று குடிப்பது மாதிரி, ஒரு ஆடையை மாற்றுவதை மாதிரி நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், கடைசி காலத்தில் இந்த அளவுக்கு பெருகும். அதே மாதிரி மது இந்த அளவுக்கு விசாலமாக ஆகும், மது பொதுவாக ஆகும். இந்த அளவுக்கு இன்றைக்கு நாங்க பார்க்கலாம். அல்லாஹ் மன்னிக்கணும். எங்கட இஸ்லாமிய பெயரில் உள்ள அரபு நாடுகள்ல கூட அதற்கு அனுமதி கொடுத்துட்டாங்க. சில காலங்களுக்கு முன்னால ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணி இருந்தாங்க. ஆனா இப்ப பொதுவாக லைசன்ஸே கொடுத்துட்டாங்க. நீங்க சூப்பர் மார்க்கெட்டுகள்ல விற்கலாம், யாருக்கும் விற்கலாம், யாரும் வாங்கலாம். இந்த அளவுக்கு இந்த இஸ்லாமிய விமான விமான நிறுவனம், அதுல நீங்க பேரை பார்த்தாலே அல் அரபியா அல் இஸ்லாமியான்னு போட்டிருப்பாங்க. அதுல வகை வகையான எல்லா வகையான மதுபானமும் அங்கே பரிமாறப்படுது. ஏன் ஏன் அவனு நோக்கம் பணம், நாங்க சம்பாதிக்கணும், இதை வச்சாதான் எல்லாத்தையும் எடுக்கலாம், இது இல்லாட்டி இந்த பிரயாணிகள் வரமாட்டாங்க. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, நபி அவர்கள் சொன்ன அந்த மது மிகைத்து விட்டது. அதே மாதிரி ஆசிஃப் என்று சொன்னா அந்த இசைக்கருவிகள், அந்த மியூசிக் மிக அதிகமாகிவிட்டது. நான் மற்ற நாடுகளை பற்றி அல்லது எங்கட நாடு, எங்கட நாட்டுல நாங்க பத்து வீதம் தானே, தொண்ணூறு வீதம் நம்முடைய மற்ற சகோதரர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நான் எதை சொல்ல வாரேன்டா, முஸ்லிம்கள் செறிந்து வாழக்கூடிய, முஸ்லிம் பெயருடைய தலைவர்கள் வாழக்கூடிய அந்த நாடுகளுடைய நிலைமைகளை பற்றி நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். மியூசிக் எந்த அளவுக்கு பொதுவாக ஆகிவிட்டது என்றா, மேற்கத்தியவர்களுடைய முக்கியமான நாட்கள்ல அதற்காக வேண்டி மிகப்பெரிய ஏற்பாடுகள். ஸ்கூல்கள்ல கூட காலையில அவர்களுடைய தேசிய கீதம் மியூசியத்தோட தான் சொல்லி கேட்கப்படுது. நபி அவர்கள் சொன்னாங்க ஹராம். ஆனால் இவர்கள் என்ன சொல்றாங்க, இல்லை இது எங்கட கலை, எங்கட கலையை பாதுகாக்கணும். ஷரீஅத்துல தடுக்கப்பட்ட எந்த ஒன்றும் கலையாக ஆக முடியாது. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சில நேரத்தில் எங்கட இஸ்லாமிய பாடசாலைகள் இலங்கையில இஸ்லாமிய பாடசாலைகளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் இந்த நாட்டில் பல சலுகைகள் தரப்பட்டிருக்குது. ஆண்கள் தொப்பி போடலாம், பெண்கள் தங்களுடைய தலையை மறைத்துக் கொள்ளலாம். அந்த பேந்து வாத்தியம் கட்டாயம் இல்லை, அவர்கள் விரும்பினால் அதை எடுத்துக் கொள்ளலாம். ஆனால் நாங்க பார்க்கலாம் சில பாடசாலைகள்ல அந்த பேண்ட் வாத்தியத்தை கட்டாயப்படுத்தி, ஒரு கடந்த காலங்கள்ல நாங்க பார்க்கலாம் ஒரு இஸ்லாமிய அமைச்சர் அல்லது ஒரு இஸ்லாமிய பாராளுமன்ற உறுப்பினர் தான் வாராரு, அந்த ஸ்கூலும் இஸ்லாமிய பாடசாலை, நீங்க பேண்ட் வாத்தியத்தை கொண்டு அவரை வரவேற்காட்டி அவர் ஒன்று சொல்ல போறதும் இல்ல. ஆனால் மேலான பெரியார்களே, சகோதரர்களே, எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்தணும் என்பதற்காக அந்த ஸ்கூலை விட எங்களுடைய ஸ்கூல் நல்ல, எங்களுடைய ஸ்கூல்ல பேண்ட் வாத்தியம் இவ்வளவு கொளிச்சி. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒவ்வொன்று நேரம் இல்ல, இப்படி ஒவ்வொன்றாக நாங்க அலசினோம் என்றால் ஒவ்வொன்றும் இப்ப நடந்து கொண்டிருக்கிறது. நபி அவர்கள் சொன்னார்கள், இன்னமின் அமாராத்தி, நீங்களும் ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு காலம் ஒன்று இருந்துச்சு, பல வருஷ காலமாக நோயாளிகளாக இருந்து படுத்த படுக்கையிலிருந்து பல சேஜரி பல ஆபரேஷன்கள் செய்து கடைசியில அவர் பிள்ளைகளுக்கு புத்திமதி வசியத்தெல்லாம் சொல்லி அவருடைய நிலைமை கடைசியில் அவர் மரணித்து விடுவார். ஆனால் இந்த கொரோனாவுக்கு பின்னால நாங்க பார்க்கலாம், நாங்க ஒவ்வொருத்தரும் யோசிக்கலாம், எங்களோட நெருங்கி வாழ்ந்த பழகின சாப்பிட்ட பிரயாணம் செய்த எத்துணை பேர்களை சமீப காலத்துல நாங்க இழந்துட்டோம். பெரிய வயதுகள் இல்ல, ஒரு நாற்பது வயசு இருக்கும், ஐம்பது வயசு இருக்கும், ஏன் யங் வாலிப ஸ்கூல்ல படிக்கிற மாணவ மாணவிகளாக இருக்கலாம், கிரவுண்ட்ல விளையாடி கொண்டிருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்களாக இருக்கலாம். திடீரென்று கீழே மயக்கம் வருது, உழுவுறாரு, பார்த்தா ரூஹு போய்விட்டது. ரோட்ல நடக்கிறாரு, உழுவுறாரு, அதோட ரூஹு போகுது. நபி அவர்கள் சொன்னார்கள், இன்னமின் அமாராத்தி ஸாஅ திடீர் மரணம் அதுவும் கியாம நாளுடைய ஒரு அடையாளம் என்று ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, நாம் எதை சொல்லிக் கொண்டு வாரோம் என்றா நபி அவர்கள் சொன்ன அநேகமான அடையாளங்கள் இப்பொழுது உலகத்தில் நடந்து கொண்டிருக்குது. விபச்சாரம் மலியும் என்று சொன்னாங்களே, எந்த அளவுக்கு இன்றைக்கு யாராவது லைசன் எடுத்து விபச்சார தொழிலில் ஈடுபட்டா பரவாயில்லை. இஸ்லாமிய நாடுகள் என்ன சொல்ல, உங்களுக்கு லைசன் வேணும், அந்த தொழிலுக்குரிய லைசன் இருந்தா பரவாயில்லை, அல்லாஹ் தடுத்திருக்கிறான். ஆனா அது ஒன்றே பார்க்கறல்ல. அப்படி பாவங்கள் மிகைத்து மிகைத்து ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கடைசியில ஹத்தா யஸீரன் நாசு இலா ஃபுஸ்தாத்தைன், மக்கள் இரண்டு பிரிவினர்களாக ஆறிவிடுவார்கள். இது அபூதாவுதுல வரக்கூடிய ஹதீஸ். ஃபுஸ்தாத்து ஈமான் லா நிஃபாக ஃபீ. ஒரு ஒரு பிரிவு, ஒரு ஜமாத் இருக்கும், அவர்கள் முழுக்க முழுக்க ஈமானுடன் இருப்பார்கள், அதுல நயவஞ்சகத்தனம் ஒன்றுமே இருக்காது. ஃபுஸ்தாத்து நிஃபாக்கின் லா ஈமான ஃபீ. இன்னும் ஒரு குரூப் இருக்குது, அது நிஃபாக்குடைய ஃபுஸ்தாத் படை, அதுல ஈமானே இருக்காதுன்னு சொன்னதை இப்பொழுது நாங்க பார்க்கலாம். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, உலகத்துல நடக்கிற சில நிகழ்வுகளை நாங்க பார்க்கிற நேரங்கள்ல சமீபத்துல நடந்த பலஸ்தீனத்துடைய அந்த யுத்தம், அதற்கு பின்னால் அமெரிக்காவுல ஏற்பட்ட அந்த காட்டு தீ, இப்பொழுது வந்திருக்கக்கூடிய ஒரு அந்த வல்லரசுடைய ஒரு தலைவர், நான் பெயரை சொல்ல வேண்டிய தேவையில்லை, அவருடைய ஒவ்வொரு நாளும் அவர் போடுற உத்தரவுகளை பார்க்கும் பொழுது, அவர் போடுற சட்டங்களை பார்க்கும் பொழுது, இந்த நாடும் எங்களுக்கு சொந்தம், அந்த நாடும் எங்களுக்கு சொந்தம், இதையும் நாங்கள் உள்வாங்க போகிறோம், அதையும் உள்வாங்க போகிறோம் என்று இந்த கூறுவதை பார்க்கும் பொழுது நபி அவர்கள் சொன்னார்களே, கடைசி காலத்துல ரெண்டு ஜமாத்து தான் இருக்கும். ஒன்று ஈமான், அதுல முழுக்க முழுக்க ஈமான் உள்ளவர்கள் இருப்பார்கள். இன்னும் ஒன்று நிஃபாக், அதுல முழுக்க முழுக்க முனாஃபிக்குங்கள் தான் இருப்பார்கள் என்று பார்க்கும் பொழுது இவர் வந்து சில விஷயங்களை சொல்ற நேரத்துல அதற்குரிய கிரவுண்ட் சமையற மாதிரி இருக்குது. நபி அவர்கள் சொன்னார்கள், இது வந்து விட்டது என்றால், இந்த ரெண்டும் நிகழ்ந்து விட்டது என்றால், அன்றைய தினம் அல்லது அடுத்த தினம் நீங்க தஜ்ஜாலை எதிர்பாருங்க நபி அவர்கள் சொன்னார்கள். இப்பொழுது நாங்க பார்க்கலாம், சில இஸ்லாமிய பெயர் தாங்கிகள், தலைவர்கள், பிரதமர்கள், மன்னர்கள், ஜனாதிபதிகள், அவங்க என்ன செய்யறது? தொட்டிலையும் ஆற்றுறது, புள்ளையையும் கிள்றது. இஸ்லாமியர்கள் அவங்களுக்கு நாங்க பொருளாதார உதவி செய்யறோம், உங்களுக்கு நாங்க ஆயுத உதவிகளை செய்யறோம், நீங்க புனர் நிர்மாணம் செய்யுங்க, நீங்கள் அவங்களுக்கும் செய்யற.
அவர்களுடைய மற்ற விரோதிகளுடன் அதாவது ரகசியமான உறவு, அவர்களுடன் உறவை வளர்க்கணும், அவர்களுடன் தொடர்பு வைக்கணும். என்று இவர்களுடைய பணம் அந்த நாடுகள்ல இன்வெஸ்ட் பண்ணப்பட்டிருக்குது, அந்த பணங்களை பாதுகாக்கணும். இவர்களுடைய நாட்டுடைய அந்த முழு எல்லா வகையான அந்த ஐடி எல்லா சிஸ்டமும் அவர்களால போட்டு கொடுக்கப்பட்டது தான். அதனால வெளியில அவர்களை விரோதிகள் மாதிரி, திரை மறைவுக்கு பின்னால அவர்கள் இவர்களுடைய நண்பர்கள் மாதிரி. நபி அவர்கள் சொன்னார்களே, ஃபுஸ்தாத்து நிஃபாக், ஒரு கூட்டம் இருக்கும், அவர்கள் முனாஃபிகீன்களாக இருப்பாங்க, லா ஈமான், ஆனால் அவர்கள்ட்ட ஈமான் இருக்காது. மேலான பெரியார்களே, அன்பிற்குரிய கணவான்களே, சகோதரர்களே, அந்த அந்த விடயம், அந்த இன்சிடென்ட் நடப்பதற்குரிய ஒரு ஆரம்பம் மாதிரி நம்முடைய இந்த ஒவ்வொரு நிகழ்வுகளை நாம் பார்க்கலாம். எந்த அளவுக்கு நபி அவர்கள் சொன்னார்கள், ஹதரத் ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் வார நேரத்தில் மஹ்தி அலைஹி ஸலாத்து வஸலாம் அதற்கு முன்னால வருவார்கள். வந்தா முஸ்லிம்களுக்கும் யூதர்களுக்கும் மத்தியில பயங்கரமான ஒரு சண்டை ஒன்று நடக்கும். அந்த சண்டையில உலகத்தில் உள்ள எல்லாமே முஸ்லிம்களுக்கு உதவியாக இருக்கும். கற்களும் மலைகளும் மரங்களும் முஸ்லிம்களுக்கு உதவியாக இருக்கும். இல்லல் கர்கத், கர்கத் என்று சொல்லக்கூடிய ஒரு மரத்தை தவிர அந்த மரம் மட்டும் யூதனை காட்டிக் கொடுக்காது, யகூதியை காட்டிக் கொடுக்காது. அந்த மரம் அல்லாத வேற எதற்கு பின்னால ஒரு யூதன் வந்து ஒளிந்தால், உன்னுடைய விரோதி எனக்கு பின்னால் மறைந்திருக்கிறான், ஒளிந்திருக்கிறான், நீ வந்து அவனை கொல்லு என்று சொல்லி கற்களும் மரங்களும் கற்பாறைகளும் மலைகளும் பேசும் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். ஒரே ஒரு மரத்தை தவிர அந்த கருக்கத் என்ற மரத்தை யூதர்கள் பல மில்லியன் கணக்கில் வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். அதை யாரு வளர்க்கிறாங்களோ அவங்களுக்கு ஊக்குவிப்பு பணமும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இஸ்லாத்தை ஏற்கல்ல, நம்பல்ல, ஆனால் நபியுடைய ஹதீஸ நம்பி இருக்கிறாங்க. வெகு விரைவுல எங்களுக்கும் அவங்களுக்கு மத்தியில் ஒரு சண்டை நடந்தா இந்த மரம் எங்களை பாதுகாக்கும் என்று சொல்லி அவர்களுடைய பிரதேசங்கள்ல லட்சக்கணக்கான மரங்களை வளர்ப்பதாக சரித்திரங்களின் மூலமாக நாங்கள் அறியலாம். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அதனால ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த சின்ன அடையாளங்களை நானும் நீங்களும் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நூறு வருடங்களுக்கு முன்னால வாழ்ந்தவர்கள் பார்க்கல, இருநூறு வருடங்களுக்கு முன்னால வாழ்ந்தவர்களால பார்க்க கிடைக்கல. ஆனால் நானும் நீங்களும் அநேகமாக தொண்ணூறு வீதமான இந்த நபி அவர்கள் சொன்ன அடையாளங்களை பார்ப்பதின் மூலமாக நாங்க கொஞ்சம் எங்களை விழிப்பில் ஏற்படுத்திக் கொள்ளோம். அக்ஷராவின் பக்கம் திரும்போனும், தௌபாவின் பக்கம் திரும்போனும், சந்தர்ப்பங்கள் கிடைக்கிற நேரத்தில் அமல்களை இபாதத்துகளை செய்து கொள்ளணும். வெகு விரைவில் ரமதானுடைய மாதமும் எங்களை வர இருக்குகின்றது. அதே அதனால ஒரே தொழில், வியாபாரம், குடும்பம், பிசினஸ், வியாபாரம், பணம் என்று இதிலே மூழ்கி இருந்தோம் என்றால் அல்லாஹ் பாதுகாக்கணும். இதற்கு முன்னால வந்த சிலர்களுக்கு திடீர் மௌத்து வந்த மாதிரி எங்களுக்கு வந்து விட்டது என்றா எங்களோட ஆஹிரா ஆகிவிடும். அதற்கு பின்னால கத்தி கதறி கெஞ்சி ஒன்றுமே நடக்காது. அதனால நான் ஆரம்பத்திலே சொன்னேனே, நபி அவர்கள் சொன்னார்களே, பாதிரு பில் அமால், அமல்களை கொண்டு போட்டி போடுங்க, அமல்களை கொண்டு விரையுங்க. ஃபர்தான தொழுகைகளை ஜமாத்தோட தொழுவது, காலை மாலை சிக்கர்களை செய்வது, குர்ஆன் திலாவத்தில் ஈடுபடுவது, நல்ல விடயங்களை காதால கேட்பது, நல்லவர்களுடன் அமருவது, இது போன்ற வேலைகளை நாம் செய்தோம் என்றால் இன்ஷா அல்லாஹ் இன்னும் நல்ல அமல்கள் நாங்களும் ஈடுபடலாம், எங்களுக்கு கீழால் உள்ளவர்களையும் ஈடுபடுத்தலாம், அவர்களுக்கும் ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமையும். இந்த அடிப்படையில நாம் நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆகவே அல்லாஹ் நம் எல்லோருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. நம்முடைய பெற்றோர்கள், உற்றார்கள், உறவினர்கள், முழு உலகத்தில் உள்ள அனைத்து இஸ்லாமிய ஆண்கள் பெண்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. எங்கள் எல்லோருடைய முடிவை நல்ல முடிவாக ஆக்கி நம் அனைவர்களுக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை தந்தருள்வாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.